ஹாய் வணக்கம் எல்லா தமிழுங்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஏன் என்று சொன்னால், இங்கே நான் வந்து இந்த வீடியோ வந்து என்னுடைய மொத்த காட்டாத காரணம் என்னென்னு சொன்னால், என்னுடைய வீடியோவை எடுத்து பின்னுக்கு வந்து என்னன்னா, தாங்கள் அந்த மாதிரி எடிட்டிங் செய்யணும். எடிட்டிங் செய்து இந்த மக்களை வந்து திசை திருப்புறது. என்ன ஒரு கிட்டன்னு சொல்லி தாங்க நல்ல பிள்ளை கணக்கும் அதில் போடினோம். அது பரவாயில்ல, அது இறைவன் ஒன்று இருக்குது. ஆயிரம் எடுத்தவன் ஆயிரத்தால் தான் கண்டிப்பாக அவன் சாவான். அதே கணக்கு மக்கள் எப்போ ஒரு நாளைக்கு உங்கள் பக்கம் திரும்பும். அப்போ திரும்பிக்க நீங்கள் துண்டை காண துணியை காண ஓடுவீங்க. அப்போ நான் இருந்து பார்க்கத்தான் போகிறேன். அடுத்தவர் வந்து என்ன நினைச்சுன்னா, இந்த கொமன் எழுதுகிறவர்கள் வந்து சொல்கிறார்கள், இதெல்லாம் ஸ்ரீலங்கா அரசாங்கம் இல்லை, இது வந்து கனடாவில் வந்து ஆணுக்கு பெண் சமன். இங்கே கனடா ஆணுக்கு பெண் சமன். நீங்கள் எந்த கோர்ட்டுக்கு போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, எந்த டாக்டருக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் பெண்களுக்கு முதலிடம் கொடுக்குறது தான் கனடா. உங்கள் கணக்கு பெண்களை போட்டு வலைத்தளங்களில் போட்டு அப்படியே குழந்தைகள் முதற்கொண்டு போட்டிலே சிரிக்க வைக்கிறீங்க. அப்படியான நாடில் இந்த வெளிநாடு வந்து அப்படியான இடம் இல்லை. அப்படியான ஒரு இடம் வைக்க மாட்டுது. இந்த கனடா வந்து அப்படி இடத்துல வைக்க மாட்டுது. எல்லாருக்கும் நீங்கள் எங்கே போனாலும் அது பொது, பெண்களும் சரி ஆண்களும் சரி, நீங்கள் போனால் அது ஒரு மரியாதை, ஒரு பழக்க வழக்கங்கள் எல்லாம் அப்படி அப்படி இருக்குது. சில பேருக்கு பழக்க வழக்கம் தெரியாமல் இருக்கிறார்கள், அதுக்கு ஆண்டவன் தான் காப்பாற்றணும். அவையர் பழக்க வழக்கங்கள் என்ன சுத்தமாகவே தெரியல. தமிழர் பழக்க வழக்கங்களே இல்லாமல் இருக்கிறார்கள். சில பேர் அப்படி இருக்கிறார்கள். அப்படி இருக்கிறவே தான் கொமெண்ட் பண்ணினோம். அந்த கொமெனுக்கு தான் சொல்கிறேன். வாங்க ஐயா, ஐயா இங்கே வந்த ஐயா இவர்கள் கொடுக்குற காசுக்கு ஐயா வயசு போனவர் பென்ஷன் எடுத்து கொண்டிருக்கிறீங்களான்னு சொல்லினோம். அப்போ பென்ஷன் எடுக்கிறவைக்கு ஒரு வீட்டுக்கு வாடகை மாத்திரம் ஒரு அவர்கள் வந்து இங்கே கூட தனியாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மெடிக்கல் காசு வந்து இருக்குது, குளிச காசு இருக்குது. அவர்கள் ஒவ்வொரு குளிசையில் எடுக்கிறது காசு இருக்குது. இங்கே வந்து குளிசையெல்லாம் பயங்கர விலை, சில சில குளிசையில் சரியான விலை. அதோடு வந்து ஒரு வீடு வந்து ரெண்டுக்கு எடுக்க போகிறோம். இப்போ வந்து சரியான எக்ஸ்பென்சிவ் வீடுகள், எங்கேயும் வீடு எடுக்க இல்லாது, வாடகைக்கு இருக்க இல்லாது, அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக போகின்றது. அத்தோடு வந்து சராசரி ஒரு மனிதன் இங்கே வாழணும் என்றால் 3000 வச்சிருந்தால் தான் ஒரு வீட்டுக்கு வாழ முடியும். அதுக்காண்டி சொல்லக்கூடாது நீங்கள் இதுகளில் இருக்கிறீங்கள நானே சொல்லக்கூடாது, நான் அதை சொல்ல போகிறேன். ஆனால் நீங்கள் வந்து அதை வந்து கொச்சப்படுத்தாதீங்க, ஓகே? அது வந்து இங்கே வந்து வயசு போனவர்களுக்கு வீட்டுக்கு வேணும், மெடிசனுக்கு வேணும், அதே காணாது கரண்ட் பில்லுக்கு வேணும். அப்படி நீங்கள் ஈஸியாக சொல்கிறவனாக்கு நீங்கள் வெல்ஃபேரில் இருக்கிறீங்கன்னு சொல்லக்கூடாது. என்னென்னு சொன்னால் இதுக்கு இதில் இருக்கிறீங்கன்னு சொல்லக்கூடாது. என்னத்தினால் பென்ஷனில் இருக்கிறீங்க. அந்த பென்ஷன் காசே எத்தனை வயசு போனவர்களுக்கெல்லாம் காணாமல் இருக்கின்றது. இங்கே வீட்டு வாடகைக்கு இல்லாமல் இருக்கின்றது, கரண்ட் பில்லுக்கு இல்லாமல் இருக்கின்றது. அப்படி இருந்தும் அதை கஷ்டப்பட்டு தான் ஒரு வேளை சோறு அது மிச்சம் பிடிச்சி தான் அதுகளை இங்கே சாப்பிடுது. நீங்கள் எல்லாம் சொல்லக்கூடாது. அங்கே வெல்ஃபேரில் இருக்கிறீங்க, அரசாங்க காசில், அரசாங்க காசெல்லாம் கொடுக்குறது வந்து எல்லாத்துக்கும் காணும் இல்லை. ஓகே, நன்றி, வணக்கம்.